ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, விருத்தாச்சலம் டு திருச்சி. ஸோ திருச்சி தான் போயிட்டுருந்தோம். ரொம்ப நாளாகவே பல் வலிச்சிட்டு இருந்தனால நம்ம டாக்டர்கிட்ட காட்டலாம்னு சொல்லிட்டு, நான் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே திருச்சி தாங்க. ஸோ அதனால் எனக்கு எதுனாலும் நான் ஃபஸ்ட்டு திருச்சி தான் வந்து காட்டுவேன். எனக்கு விருத்தாச்சலம் இந்த அளவுக்கு செட் ஆகாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த தைலா சில்க்ஸ் இருக்குது பார்த்தீங்களா கடைவீதிக்கிட்ட. ஸோ அங்கே திருச்சிற்றம்பலம்னு நினைக்கிறேன். அந்த ஹாஸ்பிட்டலில் தான் காட்டியிருந்தேன். ஸோ காட்டிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நம்மளோட உச்சி பிள்ளையார்ட்ட போய் லைட்டாக அவர்கிட்ட காட்டிட்டு வேண்டிட்டு, அப்புறம் பார்த்தா அன்றைக்கி வந்து பால் அபிஷேகம் வேறு பண்ணியிருந்தாங்க சாமிக்கு. அப்புறம் உச்சி பிள்ளையாரை போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை உங்களுக்கு வீடியோவில் லாஸ்ட்டில் காட்டுறேன். ஸோ என்னுடைய ஃபேவரட்டான இந்த சப்போட்டா பழம் விற்றுட்டு இருந்தாங்க, 1.5 கிலோ 50 ரூபான்னு. இந்த சப்போட்டா பழம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க என்னை தவிர. ஸோ எங்கள் பாட்டியோட அம்மா அவங்க தான் எனக்கு இந்த சாப்பிட வச்சு ட்ரை பண்ணாங்க. நான் கோவிலுக்கு போனதே இந்த வெள்ளை இருக்க விநாயகர் வாங்கிறதுக்கு தான். Thank you friends, bye bye.